வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே. இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லுகின்றோம். இந்தி என்பது இந்திய மக்களிலே பல கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழிதான். இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த மொழிக்கு இந்தி என்று பெயர் பெயரிட்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்பு இந்த இந்திக்கு பெயர் எதுவும் இல்லை. இது இடையில் தயாரிக்கப்பட்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மொழியை நாம் தவறாக பேசுவது, அதை கேலி செய்வது, அதை கிண்டல் செய்து பேசுவது, எதிர்ப்பது, இவையெல்லாம் நல்லது நல்லதும் அல்ல, நமக்கும் நல்லதல்ல. உண்மையிலேயே இந்தி மொழி பேசக்கூடிய மக்கள் இந்தியாவில் நிறைய இந்திய இந்திய நாட்டிற்கு சொந்தமான மொழி இந்தி மொழி, தமிழகத்திற்கு சொந்தமான மொழி தமிழ் மொழி, மராத்தியர்களுக்கு சொந்தமான மொழி மராத்திய மொழி, இப்படி பங்காளிகளுக்கு சொந்தமான மொழி பங்காளி, பஞ்சாபிகளுக்கு சொந்தமான மொழி பஞ்சாபி, வங்காளி குஜராத்திகளுக்கு சொந்தமான மொழி குஜராத்தி, அஸ்ஸாமிகளுக்கு சொந்தமான மொழி அஸ்ஸா அஸ்ஸாமி. இப்படி பல வகையிலும் ஒவ்வொரு இன மக்களாகிய நாம் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதில் ஒருவர் மீது ஒருவர், ஒருவர் மீது ஒருவர், அதுவும் மத்தியில் இருந்து கொண்டு எல்லோரும் நீங்கள் இதைத்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று என்று சொல்வது நல்லதல்ல. பொதுவாக ஒரு மொழி பேசப்படுகின்றதென்றால் அந்த மொழி அழிந்துவிடுமோ என்று ஒரு மொழி ஒரு மாநிலத்தில் திணிக்கப்படுகிறது என்றால் அந்த மொழி பேசப்படுகின்ற மொழி அழிந்துவிடுமோ என்ற ஒரு பயம் அந்த மக்களுக்கு இருக்கத்தான் செய்யும். உலகத்திலேயே பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் தான் கற்றுக்கொள்ள வேண்டியது, கற்றுக்கொள்வது, அறிந்து தெரிந்து புரிந்து கொள்வது தன்னுடைய தாய்மொழியாகிய எந்த மொழியாக இருந்தாலும் தன்னுடைய தாய்மொழியைத்தான்.
தாய்மொழியிலே சிறந்து விளங்குகின்றவர்கள்தான் நிச்சயமாக அறிவுமிக்கவர்களாக, எதையும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்களாக, நுண்ணிய அறிவு படைத்தவர்களாக இருக்க முடியும். உதாரணமாக நம்முடைய தமிழை நாம் எடுத்துக்கொண்டால், தமிழ் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றியது. ஆனால் இன்று கிபி கிமு என்று எத்தனையோ மொழிகளை மக்கள் கூறுகின்றார்கள். ஆனால் தமிழ் மொழியாகிய நம்முடைய தமிழ் மொழியை எப்பொழுது தோன்றியது என்று இதுவரை யாராலும் சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றதென்றால் அதனுடைய பழமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். பழமை பழமை என்றால் அந்த பழமையிலே பல வகையான அதிசயங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். நாம் நிச்சயமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பழமை பழமை என்ற பொழுது அந்த பழம் எவ்வளவு சுவையானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்லுவார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என்றும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட தமிழ் அதிசயமான தமிழ், அற்புதமான தமிழ், எந்த விதமான குழப்பமுமின்றி நேராக இருக்கக்கூடிய தமிழ். நீங்கள் அந்த தமிழை சிறிது சிந்தித்து பாருங்கள். தமிழ் உயிரெழுத்து மெய்யெழுத்து என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு உயிரெழுத்துக்கள், பதினெட்டு மெய்யெழுத்துக்கள், ஒரே ஒரு ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய ஆயுத எழுத்து. நன்றாக பாருங்கள், சிறிது சிந்தித்து பாருங்கள். உண்மையை நான் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக, சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் என்பதற்காக. இதற்கு இணையான ஒரு மொழி, இதற்கு இணையான ஈடான ஒரு மொழி உலகத்தில் எங்குமே இல்லை என்பது பழங்காலத்திலே சொல்லிவிட்டார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்ற அந்த வார்த்தைகளின் மூலம், அந்த சொற்களின் மூலம். இருப்பினும் அதன் பின்னர் பல்லாயிரக்கணக்கான விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், the great scientist are tested, the great scientist are research since now, the all of the scientist are telling the old language is Tamil, very very old language is Tamil. Okay, one who agree, okay. யார் அதை அவங்க அங்கீகரிக்கிறாங்களோ அங்கீகரிச்சுக்கட்டும். இவ்வளவு ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உலக மக்களெல்லாம் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்த பின்னர் தமிழ் மொழிதான் உலகில் முதலில் தோன்றிய மொழி என்று சொல்கிறார் சொல்கின்றார்கள். பழமையான மொழி என்று சொல்லுகின்றார்கள். இதைவிட நானும் பல வகையிலே ஆராய்ச்சி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். இப்பொழுதல்ல, பல இருபது முப்பது வருடங்கள் நாற்பது வருடங்களாக தமிழிலே ஒரு ஆர்வமாக, தமிழ் ஆர்வலராக நான் சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். அதன் மூலமாகத்தான் நான் சொல்லினேன், செய்தேன். வெறும் முப்பது எழுத்துக்கள் மட்டும், உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பது எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் ஒன் ஆயுத எழுத்து ஒன்று, எல்லாம் சேர்த்து முப்பத்தி ஓர் எழுத்துக்கள். இந்த முப்பத்தி ஓர் எழுத்துக்களிலே முப்பது எழுத்துக்களை மட்டுமே வைத்து முழுமையாக தமிழை தப்பின்றி தவறின்றி எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதே என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு. இதை நான் மக்களுக்கு சொல்லிவிட்டேன், மக்களிடம் கொடுத்து விட்டேன். பல லட்சக்கணக்கான மக்கள் இதை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். பனிரெண்டு உயிரெழுத்து, பதினெட்டு மெய்யெழுத்து, இவை போதும். வெகு வெகு மிக மிக எளிமையாக மாறிவிட்டது இன்றைய தமிழ். நிச்சயமாக ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்னரே, ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒன்றாம் வகுப்பிலேயே முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறு இன்றி படிக்க முடியும் என்பதற்கு சான்றுதான் இந்த முப்பது எழுத்து தமிழ். எப்படி என்பதை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலிலே சென்று பார்த்தீர்களேயானால் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேளுங்கள் என்று நான் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
எனவே இந்த தமிழை பற்றிய உண்மையை உலகறியும். இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் இருக்கின்றார்கள் நம் சகோதரர்கள் தமிழர்கள், தமிழ் இனத்தில் தோன்றியவர்கள். தமிழ் இனத்தை இன்று வரை பேணி தமிழை உயிருக்கு உயிராக நேசித்து வளர்த்து கொண்டு வரக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தமிழை அழிக்க முடியும் என்றால் முடியுமா என்றால் முடியாது. தமிழ் இனிமேல் அழியும் என்றால் எப்படி சாகும், எப்படி அழியும்? இன்னும் நான் சொல்லுகின்றேன், உங்களிடம் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறேன், தமிழை யாராலுமே அழிக்கவே முடியாது. ஏனென்றால் அது இறைவனால் முதன் முதலில் உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட முதல் மொழி என்பதை நீங்கள் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அன்பு தமிழர்களே, தமிழ்தான் முதல் முதலிலே பேசப்பட்டது என்றால், அந்த மொழியை பேசியவர்கள் தமிழர்கள் என்றால், நிச்சயமாக இந்த உலகத்தில் தோன்றிய முதல் மனிதனே தமிழன்தான் என்பதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றதா? தமிழன்தான் உலகத்தில் முதல் முதலில் தோன்றியவன் என்றால் அதை படைத்த இறைவன் அந்த மொழியில்தானே அவனுடைய அத்தனை விஷயங்களையும் சொல்லியிருக்கின்றான். இறைவன் கற்றுக் கொடுத்தான், நான் மனிதனுக்கு எழுதவும் பேசவும் கற்றுக் கொடுத்தேன் என்கின்றானே, அப்படி என்றால் முதல் முதலில் வந்த எழுத்து இறைவனிடம் இருந்துதானே வந்திருக்க வேண்டும். அப்போ இறைவன் கொடுத்த அந்த எழுத்து எதுவாக இருந்திருக்கும்? தமிழாகத்தானே இருக்கும். தமிழிலே இறைவன் கொடுத்த தமிழை யாராவது அழிக்க முடியுமா? அப்படி அழிப்பதற்கு யாராவது இருக்கின்றார்களா? நீங்கள் சிறிது சிந்தித்து பாருங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. தமிழ் நான் இன்று இன்னும் இன்னும் ஊக்கமாக சொல்லுகின்றேன், உறுதியாக சொல்லுகின்றேன். தமிழ் நம் இந்த உலகத்தை படைத்த இறைவன், முதல் மனிதனை படைத்த இறைவன் முதன் முதலில் கொடுக்கப்பட்ட மொழி தமிழ்தான். முதல் முதலில் உலகத்தில் பேசப்பட்ட மொழி தமிழ்தான். ஏனால் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்ற என் அன்பு ஆராய்ச்சியாளர்களே, நீங்கள் சிறிது சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் ஆராய்ச்சி ஆராய்ச்சி என்று பல ஆயிரம் வருடங்களாக ஆராய்ச்சி செய்து கொள்கின்ற கொண்டு இருக்கின்ற ஆராய்ச்சியாளர்களே, சொல்லுங்கள் நீங்களே, இதற்கு மேலும் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
சொல்லுங்கள் என் அன்பு the great scientist, I'm asking asking all of the the great scientists in the world, search again, search again, where is where is the old language in the world? Which is the old language in the world? Search it, my dear brothers and sisters, the great scientist, I'm asking you, please check again and tell the world. Don't fear. We should tell the real to the world. That is very important, you know well. So I am telling now, my dear scientist, please tell again about the old language in the world. அப்படிப்பட்ட இந்த தமிழை அழிந்து விடுமோ என்று தமிழர்கள் பயப்படுகின்றார்கள். எப்படி ஆனாலும் இறைவன் உதவியால் மத்திய அரசு இன்று கொண்டு வந்தது இந்தியை மும்மொழி கொள்கையாக கொண்டு வருவோம் என்று. அதற்கும் இறைவன் கொடுத்து விட்டான் பாருங்கள் ஒரு அற்புதத்தை. எப்பா தமிழர்களே, முப்பது எழுத்துக்களில் தமிழை எப்படி எழுதுவது என்று கற்றுக்கொள்ளுங்கள், இதோ கொடுத்து விட்டேன் உங்களுக்கென்று இறைவனே கொடுத்த ஒரு அற்புத வரமாக ஆகிவிட்டதல்லவா? அந்த முப்பது எழுத்துக்களையும் இருபத்தி ஓரு எழுத்துக்களாகவே ஆக்கிவிட முடியும் என்பதையும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். மூன்றே மூன்று உயிர் குறிகள், பதினெட்டு மெய்யெழுத்துக்கள், இருபத்தி ஓரு குறிகள் மட்டும் இருந்தால் போதும். தமிழை உலக மக்கள் அனைவரும், உலகத் தமிழர்கள் அவர்கள் அனைவருமே ஒரு மணி நேரத்திலே கற்றுக்கொண்டு விடுவார்கள். அதைத்தான் நான் சொன்னேன். நமது குழந்தைகள் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு ஆணித்தரமாக நாம் சொல்லிவிட்டால், அடித்து கூறினால், இந்த எழுத்துக்களை எழுதும் முறைகளை கற்றுக் கொடுத்து விட்டால் இருபத்தி ஓரு எழுத்துக்களிலே இருநூற்று நாற்பத்தி ஏழு இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் எழுதிவிட முடியும் என்ற ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொடுத்து விட்டால் நம் வருங்கால தமிழ் சமுதாயம் எப்படி இருக்கும்? உலகம் முழுமைக்கும் கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஒரு ஆசிரிய பெருமக்கள் நிறைந்த ஒரு நாடாக வல்லவா தமிழகம் மாறும். நிச்சயமாக உலகில் உள்ள மக்களெல்லாம் கல்வியை, பழங்கால கல்வியை, உண்மை கல்வியை, நேர்மையான கல்வியை, நியாயமான கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டுமென்று உலகத்திலிருந்து வரக்கூடிய அனைவர்களும் தமிழர்களை நோக்கி அல்லவா வருவார்கள். தமிழன் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த உண்மையான மொழியல்ல, தொன்மையான மொழியான, பழமையான மொழியான தமிழை நிச்சயமாக நாம் உலக மக்களுக்கு கற்றுக் கொடுப்போம். உலக மக்கள் அனைவரும் நிச்சயமாக தமிழை கற்றுக்கொள்ளும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நான் இறைவன் உதவியால் சென்னையில் நடந்த அயலகத் திருவிழா என்று அந்த திருவிழாவிலே அயல் நாட்டினர் வந்திருந்த அந்த கூடத்திலே தமிழுக்காக ஒரு இடத்தை வெளிநாட்டர்களே, மலேசிய தமிழர்களே வாங்கி எனக்கு கொடுத்தார்கள். அதில் வைத்து இந்த இருபத்தி ஓரு எழுத்து தமிழை எப்படி எழுதுவது என்று படிப்பது என்று கற்றுக் கொடுத்த பொழுது அவர்களெல்லாம் மிகுந்த சந்தோஷமடைந்தார்கள். இவ்வளவு எளிதா, இவ்வளவு எளிமையான தமிழை வைத்து கொண்டால் நாம் கஷ்டப்படுகிறோம். இன்று கூட எம்ஏ, பிஏ, பிஎஸ்சி என்று படித்துவிட்டு பல பல பெரிய உத்தியோகங்களில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியாமல் தடுமாறுகின்றார்கள் என்பது உண்மைதானே? நான் பொய் சொல்கின்றேனா, உண்மையை சொல்லுகின்றேனா? அன்பு தமிழக மக்களே, சிறிது ஆராய்ச்சி செய்து பாருங்கள். ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது, முதல் வகுப்பு படிக்கும் பொழுதே ஒரு குழந்தை தம் தாய்மொழியை தப்பின்றி தவறின்றி எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டு விட்டால் எப்படி ஐயா அந்த குழந்தை பயம் வரும்? எப்படி ஐயா அந்த குழந்தைக்கு மனதிலே பயம் வரும், எழுத்திலே பயம் வரும், எழுதுவது தவறோ என்ற ஒரு குறை மனதிலே ஏற்படுமா? நிச்சயமாக தவறேதுவர் என்று குழம்ப மாட்டார்கள். தப்பாக இருக்குமோ என்று தவறாக நினைக்க மாட்டார்கள். ஏன்னா ஒன்றாம் வகுப்பிலேயே அந்த குழந்தை தமிழிலே இந்த முப்பது எழுத்துக்களையும் எப்படி எழுதுவது படிப்பது என்பதை தெரிந்து கொண்டு விட்டாலே போதும், நம் தமிழக மக்களுக்கு ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக அமையும். இன்னும் தமிழகம் சிறிது சிந்தித்து இந்த எழுத்துக்களை நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டால் மூன்று நான்கு வருடங்களிலேயே தமிழகத்திலே இதிகாசங்களும் காவியங்களும் எழுதப்படும், குழந்தைகளே எழுதும். அந்த அளவிற்கு தகுதி பெற்றுவிடும் நம் குழந்தைகள்.
இன்று வரை பல செய்யுள்களை நாம் படிக்கின்றோம், பல காவியங்களை படிக்கின்றோம். இன்று இருக்கக்கூடிய இத்தனை வகையான சௌரியங்களும் இத்தனை வகையான அனைத்து வசதிகளும் அன்று இருந்ததா என்றால் இல்லை. ஆனால் இன்று நமக்கு எல்லாமே இருக்கின்றது. அப்படி இருந்து நாம் அந்த தமிழை உலகம் முழுவதும் சொல்ல முடியாதா? இதுவரை நான் கொடுத்த இந்த தமிழ் அர்த்தத்தை ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்திருக்கின்றார்கள், மகிழ்ந்திருக்கின்றார்கள், சந்தோஷமடைந்திருக்கின்றார்கள். எனக்கு பல முறை ஃபோன் செய்து என்னை மகிழ்ச்சியடைய செய்திருக்கின்றார்கள். அதைத்தான் நான் திரும்பவும் திரும்பவும் உங்களிடம் கூறுகின்றேன். அன்பு தமிழ் சமூகம் சமூகமே, நாம் இந்தி மொழியை வெறுக்க வேண்டாம். எந்த ஒரு மொழியையும் நாம் வெறுக்க வேண்டாம். இந்தி மொழியை திணிப்பது என்பது ஆகாத காரியம், நல்ல காரியம் அல்ல. அது அரசாங்கம் செய்வது, மத்திய அரசாங்கம் செய்வது தவறான காரியம் என்பதில் தவறேதுமில்லை. நிச்சயமாக மத்திய அரசாங்கம் செய்வது தவறுதான். அவர்களுக்கும் ஒரு ஆசை, இந்தியா முழுவதும் தம் நம்முடைய இந்தியை கற்றுக் கொடுத்து இந்தி செய்து கொண்டு ஏதோ அவர்களுக்கு ஆசை இருக்கும் போல் இருக்கின்றது. அதற்காக எல்லா மொழிகளையும் கொண்டு நீ என் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது நல்லதில்லை என்பதை அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் உணர்வார்கள். அவர்கள் உணர வேண்டும் என்பதையும் நான் உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். தமிழ் மொழி ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர்களை வைத்து இது எப்பொழுது வந்தது, எங்கிருந்து வந்தது என்ற ஒரு ஆராய்ச்சியை செய்தார்களேயானால் மத்திய அரசு, அது மிகவும் நல்லது. யாராலும் கண்டுபிடிக்க முடியாத இந்த ஒரு அற்புதத்தை, மொழி உருவான அந்த சமயத்தை கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றி ஒரு ஆராய்ச்சி நடத்தினால் தமிழக மக்களே மிகவும் சந்தோஷமடைவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே நிச்சயமாக மத்திய அரசு தமிழ் எப்பொழுது தோன்றியது என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்தால் அது மிகவும் நலமாக இருக்கும். தமிழ் மக்கள் அனைவருமே மிகவும் சந்தோஷமடைவார்கள். அதை விடுத்து இந்தியைத்தான் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது நல்ல காரியம் அல்ல. அது மக்களை நிர்பந்தப்படுத்துவதாக ஆகும். எனவே நாம் கற்றுக்கொள்வோம். யாருக்கெல்லாம் எந்த மொழியின் மீது ஆசை இருக்கின்றதோ, பல லட்சம் தமிழர்கள் இந்தியை பேசுகின்றார்கள், பல லட்சம் தமிழர்கள் உருது பேசுகின்றார்கள், பல லட்சம் தமிழர்கள் மராத்தி பேசுகின்றார்கள், பல லட்சம் பேர் மனிதர்கள் தமிழர்கள் இன்னும் பல மொழிகளை பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே இந்தியை நாம் வெறுக்க வேண்டாம். இந்தி வாழட்டும், வளரட்டும். ஆனால் தமிழர்கள் மீது அந்த இனிய இந்தியை திணிக்க வேண்டாம் என்று தான் நான் சொல்கின்றேனே ஒழிய, அவர்களாகவே ஏற்றுக்கொள்ளட்டுமே. இன்று எத்தனை லட்சம் தமிழ் மக்கள் ஹிந்தி பேசிக்கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் நிர்பந்த பந்தியாக படிக்க வைத்தார்கள்? இல்லவே இல்லை. எனவே தமிழக மக்கள் விரும்பி எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளட்டும். உலகத்தில் உள்ள மொழிகளை எல்லாம் கற்றவர்கள் தமிழர்கள். கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், கற்று வைத்திருக்கின்றார்கள், ஆராய்ச்சிகளும் செய்திருக்கின்றார்கள். இன்னும் தமிழகத்திலே எழுபது மொழி, எண்பது மொழி, நூறு மொழி பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். சிறு வயதிலேயே கூட பெரிய அற்புதங்களை கண்டுபிடித்தவர்களும் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மொழியை திணிப்பது என்பது நல்ல காரியம் அல்ல. எனவே மத்திய அரசு சிறிது சிந்திக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, தமிழர்களாகிய நாம் நம்முடைய வேலை தமிழை வளர்ப்பது. எப்படி வளர்ப்பது, எங்கெல்லாம் வளர்ப்பது, எப்படி நாம் முன்னேறி செல்வது என்பதைத்தான் நாம் கொள்ள வேண்டுமே ஒழிய அடுத்தவர்களை எதிர்த்து நம்முடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்று உங்கள் அனைவரையும், தமிழ் சமூகத்தை நான் மிகவும் அன்புடனும் பண்புடனும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.